ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் MARIYALPRAVEEN. இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய முடியை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்ல போகிறேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா hair fall அதிகமாகவே ஆச்சு. முடி கொத்து கொத்தாக கையில் அப்படியே பூட்டு பூட்டாக வரும். குளித்து நம்ம இப்படி கசக்குனா கூட நிறையா வரும். ஸோ நம்ம படுத்து எந்திரிச்சா கூட முடி நிறையா வந்துச்சு. ஒருவேளை நம்ம உடம்புல எதுவும் பிரச்சனை இருக்கோ அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட போய் கேட்டேன். அவங்க உனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அதனால தான் உனக்கு முடி கொட்டுதுன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் கேட்டுறாதீங்க, நீங்கள் எனக்கு அவங்களுக்கு என்ன அதிகமான முடியான்லாம் கேட்டுறாதீங்க. எனக்கு ரொம்ப முடி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் இல்லை, அடர்த்தியான முடி எனக்கு. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டு கீழே தான் முடிக்கு இருக்கும். ஸோ இப்போ அதுக்கு மேலே வரைக்கும் ரொம்ப குறுக்குக்கு மேலே வந்துருச்சு. ஸோ அதனால தான் நான் வந்து டாக்டர்கிட்ட போய் கன்சிடர் பண்ணேன். எனக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சு, உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் அதுக்கு நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற வரைக்கும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த பிரச்சனை எப்படி வந்துச்சு, நான் அதை எப்படி கண்டுபிடிச்சேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்லிடுறேன். டெலிவரிக்கு அப்புறம் ஒரு 1 இயருக்கு பிறகு தான் நான் இதை கண்டுபிடிச்சேன். எல்லாருமே சொன்னாங்க குழந்தை பிறந்தோன்னே குழந்தை முகம் பார்க்கறனால முடி கழியும் அப்படின்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து நம்ம முடியை பராமரிக்கிறனாலையும் முடி வந்து நிறையா கொட்டும். அது மட்டும் இல்லை, அதே மாதிரி அந்த நம்ம வந்து ஃபுட்ஸ் எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா உடம்பு வெயிட்டை வந்து குறைக்கணும் அந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சாப்பிட்றதையும் கம்மி பண்ணுவாங்க. அதே மாதிரி குழந்தைக்கு அந்த பால் ஊட்டுறதுனாலையும் முடி வந்து கழியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய இதை சொல்ல சொல்ல ஆரம்பித்ததுனால எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த 1 இயர் வந்து நான் வந்து ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கிடாமல் நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு கொத்து கொத்தாக போச்சு. ஒருவேளை நமக்கு வேறு எதுவும் பிரச்சனை இருக்கா உடம்புல, அதனால தான் முடி கொட்டுதா, இதுக்கு முன்னாடிலாம் இப்படி கொட்டலையே அப்படின்ட்டு நான் டாக்டர்கிட்ட போய் கேட்டேன். அப்போ டாக்டர் வந்து சொன்னாங்க, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மான்னு சொன்னாங்க. நீ ஏம்மா இவ்வளோ பயப்படுற அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், எனக்கு நெஞ்செரிச்சலாக இருக்கே, அப்போ தைராய்டு மாதிரி எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்டேன். உனக்கெல்லாம் அந்த தைராய்டு பிரச்சனை இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அப்போ ஏன் முடி கொட்டுது அப்படின்னு கேட்டேன். இப்போ முடி கொட்டுறது மெயின் ரீசன் வந்து பார்த்திங்கன்னா உடல் சூட்டுனாலையும் கொட்டுமா. அதே மாதிரி வயிற்றுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா குடல் புண் இருந்தாலும் கொட்டும். அப்புறம் இதயம் சம்மந்தமான பிரச்சனைகள் இல்லை வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் முடி கொட்டும். ஆனால் உனக்கு அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதும்மா, நீ நல்லா தான் இருக்கிற, அப்புறம் ஏன் அப்படின்னு கேட்டேன். அப்போ உடல் சூடு தான் உனக்கு அதிகமான இது அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னல ரெண்டாவதாக சொன்னேன், உடல் சூடுனாலே முடி கொட்டுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அந்த உடல் சூடு தான் எனக்கு வந்து முடி வந்து அதிகமாக கொட்ட ஆரம்பிச்சிருக்கு. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெலிவரிக்கு அப்புறம் குழந்தைய பார்க்கணும் அப்படிங்கிறக்காண்டி வேகமாக போய் குளிச்சுட்டு டக்கு டக்குன்னு வந்து முடி எல்லாத்தையும் அலசிட்டு நம்ம மாட்டுக்குள்ள கண்டுக்கிடாமல் போட்டுருவோம். ஸோ அதுவும் ஒரு இது. அதே மாதிரி கரெக்ட் டயத்துக்கு எண்ணெய் தேய்க்கவும் முடியாது. எல்லாமே இதானனால நம்ம உடல் சூட்டு வந்து அதிகமாயிருச்சு. அது மட்டும் இல்லை, வேறு இடங்கள் மாற மாற நமக்கு வந்து உடல் சூடும் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி சீட்டு வீடுனாலுமே நமக்கு வந்து உடல் சூடு ரொம்ப ஹெவியாகவே ஆகும். நம்ம என்ன தான் பழ ஜூஸோ hair பேக்கு என்ன என்ன இது எடுத்தாலுமே, முருங்கைக்கீரை என்ன சாப்பிட்டாலும் நமக்கு வந்து உடல் சூடு தணியலை அப்படின்னா கண்டிப்பாக முடி வந்து கொட்டும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு உடல் சூடு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக முடி கொட்டும்.
ஸோ அதுக்கு என்ன சாப்பிடணுங்கிறதையும் எனக்கு டாக்டர் சொன்னாங்க, அதையும் சொல்லிடுறேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன சாப்பிடணும்னு சொன்னாங்க பார்த்திங்கன்னா, பிரண்டை இருக்குதுல்ல, பிரண்டை வந்து பார்த்திங்கன்னா வீக்லி 2 டேஸ் கம்பல்சரி எடுத்தாகணும்னு சொன்னாங்க. அப்புறம் தடியம்பூசணிக்காய் வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து ஒரு வாரத்தில் ஒரு நாளாவது சாப்பிடணும்னு சொன்னாங்க. ஸோ நான் அதை சாப்பிட்ட பிறகு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்ல ரிசல்ட்டு கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லை, நான் இந்த மருந்தும் எனக்கு கொடுத்துருந்தாங்க, உடல் சூடு தணியணும் அப்படிங்கிறக்காண்டி. இந்த உடல் சூட்டுனால எனக்கு நிறையவே பிரச்சனைகள் வந்துச்சு. ஏன்னா அது என்னென்ன பிரச்சனைன்னு எனக்கு சொல்ல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய பிரச்சனைகள் வந்ததுனால தான் நான் இந்த மருந்து எடுக்க ஆரம்பித்தேன். இங்கே பாருங்கள், முடிச்சிட்டேன். நான் முடித்ததுக்கப்புறம் தான் எனக்கு ரிசல்ட்டு நல்லா இருக்குங்கிறதுக்கு அப்புறம் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா ஒருத்தவங்க வந்து டாக்டர் இப்படி சொன்னாங்க, நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கிறத விட நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கே சொல்கிறேன். ஸோ அவங்க கொடுத்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், முழு டப்பா நிறைய இருந்துச்சு, நான் இவ்வளோ சாப்பிட்டுட்டேன். ஸோ இது எல்லாமே எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உடல் சூடு இருந்தால் கம்பல்சரி நீங்கள் பிரண்டை துவையல் வீக்லி 2 டேஸ்க்கு எடுத்துக்கங்க. உங்களால் தடியம்பூசணிக்காய் எடுக்க முடியாட்டாலும் மாதத்தில் ஒரு நாளாவது தடியம்பூசணிக்காய் நல்லா வச்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஜூஸ் ஐட்டம் வச்சு குடிங்க. அதே மாதிரி தலைக்கு ஆயில் வைக்கிறதும் நல்லா ஒரு மசாஜ் பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட உடல் சூட்லேருந்து நீங்கள் வெளிவரலாம், முடியும் நல்லா வளரும். நீங்கள் என்ன hair பேக் போட்டாலும் உடல் சூடு தணியுமான்னு கேட்டால் எனக்கு தெரியலை. ஏன்னா நான் அவ்வளோ hair பேக் எடுத்தேன், எனக்கு வந்து உடல் சூடு தணியாமல் தான் முடி கொத்து கொத்தாக போயிருக்கும். அவங்க டாக்டர் சொன்னது, நீங்கள் வந்து பிரண்டை துவையல் நல்லா சாப்பிட்டாவே உங்களோட முடியும் நல்லா வளரும். அது மட்டும் இல்லை, உங்களோட அந்த முதுகு தண்டோட இருக்குல்ல, இதுவும் ரொம்ப நல்லா வந்து பேக் பெயினுக்கு எல்லாத்துக்குமே நல்லது அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து டாக்டர் சொன்னதை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ எனக்கு இருந்த பிரச்சனையை நான் எப்படி வந்து ரெக்கவர் பண்ணேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் ஒன்று கொடுத்துக்கிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல இதோட நான் வரேன். ஓகே, டாடா, பாய்.